அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இம்ரான் விழுப்புரத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, முஸ்லீம் என்றால் யார், மூமின் என்றால் யார், முத்தகின் என்றால் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. முஸ்லீம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன், இறைவனுக்கு முற்றிலுமாக அடிபணிந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களை வந்து முஸ்லீம்கள் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். மூமின்கள் என்றால் அல்லாஹ்வை நம்பி அவன் எதையெல்லாம் நம்ப சொல்றானோ அதையும் நம்பி மறைவான விஷயங்களை நம்பி வாழ்றாங்களா இல்லையா? அல்லாஹ்வை நம்புறது, மறுமையை நம்புறது, தூதர்களை நம்புறது, வேதத்தை நம்புறது, இது வந்து இந்த மாதிரி நம்பி அல்லாஹ்வை நம்பி அவன் எதையெல்லாம் நம்ப சொல்றான் அதையெல்லாம் நம்பி வாழக்கூடியவர்கள் மூமின்கள். முத்தகீன்கள் என்றால் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்கள். அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு செய்ய சொல்லியிருக்கான் அதை செய்யறது, எதை விட்டு விலக்கி இருக்கிறான் அதிலிருந்து விலகி கொள்வது, அல்லாஹ்வை பயந்து, மறுமையை பயந்து, நரகத்தை பயந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அந்த மாதிரியாக அவன் ஏவல்களை நம்ம செய்து அவன் விலக்கியவற்றிலிருந்து விலகி கொள்ளக்கூடியவர்கள் முத்தகீன்கள் அப்படிங்கிறது மார்க்கம் நமக்கு சுருக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்.